வணக்கம். புனர்வாழ்வளிக்கப்பட்ட தமிழ் விடுதலை புலி கட்சியின் செயலாளர் நாயகன் கந்தசாமி இன்பராசா ஆகிய நான் இன்று வவுனியாவிலே ஒரு ஊடக சந்திப்புக்கு வந்திருக்கின்றேன். ஊடக சந்திப்புக்கு வந்த நோக்கம் என்னவென்றால், மன்னார் மாவட்டம் மன்னார் மாவட்ட சுகாதார பணிப்பாளர் தர்மராஜன் வினோதன், டாக்டர் வினோதன் அவர்களில் சில முறைகேடான சம்பவம், பழிவாங்கல், பக்கசார்பு, அதிகார துஷ்பிரயோகம். அப்போ இது மூன்றுக்கும் எதிரான ஒரு ஊடக செய்தி தான் புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சி ஊடாக இன்றைக்கு நாங்கள் ஊடகம் ஊடாக அரசாங்கத்துக்கு சில விடயங்களை தெரியப்படுத்துகிறோம். அரசாங்கத்துக்கு மட்டுமல்லாது மன்னார் மாவட்டத்தில் வேலை செய்கிற மக்களும் இதை பற்றி அறிய வேணுமென்றதுக்காக. அதாவது உண்மையிலே இவர் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மன்னார் மாவட்ட பிராந்திய சுகாதார பணிப்பாளராக இருந்து கடமையாற்றி வருகின்றார். அப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேருந்து ஆறு வருஷம்ன்றாங்க. அப்போ அதுக்கிடையில் இடையில ஒரு ஏழு மாதம் வவுனியா அந்த கிளிநொச்சிக்கு இடமாற்றம் செய்து போனவர். கிளிநொச்சிக்கு இடமாற்றம் செய்து போய் இருந்த காலத்தில் வந்து இங்கே குமார விக்ரமசிங்கன்னு சொல்லி சுகாதார பணிப்பாளராக மன்னார் மாவட்டத்தில் இருந்தவர். அப்போ இருந்த நேரத்தில் அப்போ இவர் இடமாற்றம் செய்து போய் மன்னார் மாவட்டத்தில் தண்டை கொண்ட்ரோலுக்கு இருக்கணும் என்று அரச உத்தியோகத்தர்கள் அவருக்கு கீழே வேலை செய்கிற உத்தியோகத்தர்களை பழிவாங்கும் முகமாக சில விஷயங்களை கேட்டு அதே மாதிரி இங்கே சிசிடிவி கேமரா ஊடாக அந்த பாஸ்போர்ட் எடுத்து தான் ஓப்பன் பண்ணி அந்த சுகாதார பணியகத்தில் என்னென்ன வேலை திட்டம் நடக்குதோ அவ்வளோத்தையும் எடுத்து ஃபேஸ்புக்கில் போடுறது தான் டாக்டர் வினோதன் வேலை கிளிநொச்சியிலிருந்து. அப்போ அவரை ஏன் முழுக்க திரும்பி மீண்டும் தான் மன்னாருக்கு வரணும் என்று அது ஒரு புறம் இருக்க, இப்போ இவரால் பாதிக்கப்பட்டவங்க இவர் வந்து என்னென்னு சொன்னால் தனக்கு ஒரு அரச உத்தியோகத்தை தனக்கு கீழே இருக்கிறவங்க தனக்கு பிடிக்க இல்லை, சில ஏதோ ஒரு வழியில் அவருக்கு பிடிக்க தவற பிடிக்கலைன்ற ஒரு காரணத்துக்காக உடனே இந்த கடைசி எல்லை வரைக்கும் போய் பழி வாங்குற குணம். அப்போ கடைசி எல்லை வரைக்கும் பழி வாங்குறதுன்னா அதாவது இப்போ இவருக்கு கீழே இவரோட இன்றைக்கு வரைக்கும் பதிமூன்று வருஷத்துக்கு மேலாக இடமாற்றம் வந்து வடமாகாண பிரதம செயலாளர் ஊடாக ஆளுநர் ஊடாக இடமாற்றம் வந்து இன்றைக்கு வரைக்கும் இடமாற்றம் கொடுக்காம வினோதன் தனக்கு பக்க சார்பாக சுகாதார பணியகத்தில் மன்னார் மாவட்ட பிராந்திய சுகாதார பணியகத்தில் அவரை சிசியாக வச்சிருக்கிறார். அவரோட பேர் தான் வந்து பிரியந்தன். அப்போ பிரியந்தன் என்ற நபர் வந்து அவர் வந்து அதுக்குரிய தகுதியான அவரும் இல்லை, அந்த வேலைக்குரிய தகுதியான அவரும் இல்லை, அவருக்கு மேலே அதுக்குரிய தகுதியான அவர்கள்லாம் இருக்கிறாங்க. இருந்து இவருக்கு வினோதன் அவர்களுக்கு பக்கசார்பு அவர் செயல்படுற காரணத்தினால அவரை வச்சுக்கொண்டு சகல விடயத்திலேயும் இவருக்கு கீழே வேலை செய்கிறார்கள். அப்போ இவங்க இவரோட சில நேரம் இவர் ஃபீல்டுக்கு போயிட்டு வந்து இவங்க மேல்முறையீடு செய்து தங்களோட வருத்தங்கள் சுயினங்கள் தங்களோட இதுகளை மெடிக்கல்களை காட்டு தங்களோட யூனியன் ஊடாக பிடிக்கு தெரியப்படுத்தி வடமாகாணம் அவங்கள்ட்ட இருந்து இடமாற்றம் தங்களோட இடத்துக்கு தாங்கள் அஞ்சு வருஷம் முடிஞ்சு இல்லை பத்து வருஷம் முடிஞ்சுன்னு சொல்லி வந்தால் அங்கிருந்து கடிதம் மேல்முறையீடு செய்து அதை மேல்முறையீடு செய்ய வினோதன் ஊடாக சுகாதார பணிப்பாளர் மன்னார் மாவட்ட பிராந்திய சுகாதார பணிப்பாளர் அவர் ஊடாக தான் மேல்முறையீடு செய்யலாம். எங்களுக்கு இருக்கிற பிரச்சனை அவருக்கு வேலை செய்கிறாங்க. அந்த கடிதத்தை கூட அவர் அங்கே அனுப்ப மாட்டார். அப்போ அந்த மே மேல் வடமாகாண ஆளுநருக்கோ இல்லை பிடிக்கோ அனுப்ப மாட்டார். அப்போ இவங்க நேரடியாக தொடர்பு கொண்டு அந்த கடிதத்தை அனுப்பி தங்களுக்குன்னு சொல்லி ஒரு தீர்வு எடுத்து வந்தால் இந்த இடமாற்றத்துக்குரிய கடிதம் இங்கே வந்தாலும் இவர் ஆன்சர் கொடுக்க மாட்டார் வினோதன். இதுதான் இப்போ பத்து வருஷத்துக்கு மேலே இவர் செய்து கொண்டு வார வேலை. அந்த அது மட்டும் இல்லை, இந்த இவர் பிரியந்தன் சொல்லி இந்த பதிமூன்று வருஷமாக இவருக்கு கீழே மன்னார் மாவட்டத்திலே சிடியா அந்த சிசியா வேலை செய்கிறார். அப்போ அவரோட வைஃபும் வந்து இன்றைக்கு பத்து வருஷத்துக்கு மேலே மன்னார் ஹாஸ்பிட்டல்லே வேலை செய்கிறார். அவங்க எம்ஓச்சும் ஹாஸ்பிட்டலும் தான் ட்ரான்ஸ்ஃபர். இப்போ அஞ்சு வருஷம் எம்ஓச் ஒரு கிலோமீட்டருக்குள்ள, அடுத்த அஞ்சு வருஷம் ஹாஸ்பிட்டல். ஆனால் அதே டைமில் வெளி மாவட்டம் வேலை செய்துட்டு வந்த குடும்ப நல உத்தியோகத்தராக இருக்கலாம், நர்சிங் ஆஃபீஸராக இருக்கலாம், அவங்கள அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கிளிநொச்சி யாழ்ப்பாணம் அங்கிருந்து வேலை செய்து வந்தவங்களை ஃபீல்டுக்கு தூக்கி போடுறது. அப்போ அவங்க இந்த விஷயத்தை சில விஷயத்தை இன்ன பேருக்கு பக்க சார்பாக செயல்படுற பிரியந்தனோட அப்போ வினோதன் அவர்கள், டாக்டர் வினோதன் அவர்கள் அப்போ ஏன் எங்கட விஷயத்தில் அவர் இப்படி ஈடுபடுறான்னு சில விஷயங்களை தங்களுக்குள்ள நாங்களும் இப்போ போராட்ட காலத்தில் ஒவ்வொரு தளபதி மாதிரி பல விட்டால் நாங்கள் கதைக்கிறது தானே, கதைக்கப்பட்டு தலைவருக்கு தெரியப்படுத்துறது தானே, எங்களுக்கு தீர்வு வரும். அதே மாதிரி அவ அதுக்குள்ள ஸ்டாஃப் மார் அரசு உத்தியோகத்தர் மாதிரி எல்லாம் கதைச்சிட்டு இதை மேல்முறையீடு செய்யறதுக்குன்னு சொல்லி அங்கே போய் கடிதத்தை கொடுத்தால் சிசியா இருக்கிற பிரியந்தன் தான் அந்த கடிதம் பார்க்கறது. பார்த்துட்டு வினோதனுக்கு டாக்டர் வினோதனுக்கு தெரியப்படுத்துகிற அந்த கடிதம் அனுப்பப்படுறது இல்லை. அங்கே அங்கே வடமாகாணம் வீதிக்கோ அங்கே சுகாதார பணிப்பாளர் அதுக்கு கீழே வேலை செய்கிறார்களுக்கோ இல்லை அவங்களோட ஜூனியனுக்கோ அதுக்கு தீர்வு எடுக்கிறதுக்கு அனுப்பப்படுறது. அப்போ இப்படியெல்லாம் என்ன பக்கசார்பாக செயல்பட்டு அதிகார துஷ்பிரயோகம் பழிவாங்கல். இன்றைக்கு வந்து ஒரு ஏஓ, அப்போ ஏஓட ஏஓட வேலையை செய்கிறதுக்கு ஒரு இடம் இருந்து ஏஓட வேலை அந்த பதவியை இன்னொரு ஆளுக்கு அவருக்கு பிடிச்சவருக்கு அதை கொடுத்துட்டு அவரை சும்மா ஒரு டம்மியாக ஒரு வேலை திட்டம் இல்லாமல் மன உளைச்சலுக்கு உள்ளாக்கப்பட்டு வச்சிருக்கிற மன்னார் மாவட்ட சுகாதார பிராந்திய சுகாதார அதிகாரியாக இருக்கிற டாக்டர் வினோதன் அவர்கள். அவரால் பாதிக்கப்பட்டவர் அண்மையில் வந்து பேசாலையில் ஒரு டிஎம்ஓ ஈட்டன் டாக்டர் இருந்து அப்போ அவர் வந்து உண்ணாவிரதம் இருந்திருக்கார். அவர் இன்றைக்கு முப்பது வருஷம் சர்வீஸாக இருந்திருக்கிறார். இந்த விஷயத்தை அதை விட அவற்றை வேலை திட்டத்தை செய்ய விடாமல் அதுக்கு அவருக்கு கீழே இருந்த ஸ்டாஃப் மாதிரி அதிகாரி மாதிரி கதைகளை கேட்டு அவரை பழிவாங்கும் மூலமாக அவர் செயல்பட்டதன் காரணமாக தான் அவர் உண்ணாவிரதம் இருந்தது. உண்ணாவிரதம் இருந்து இன்றைக்கு வடமாகாண ஆளுநருக்கு தெரியப்படுத்தி வடமாகாண பிடிக்கு தெரியப்படுத்தி இப்போ அவருக்கு தீர்வு அவருடைய சம்பளத்தெல்லாம் கை வைக்கிறார். டாக்டர் வினோதன் அவர்கள் வந்து தனிப்பட்ட ரீதியாக முதல் கட்டம் முதல் சம்பளத்தை நிப்பாட்டுறது, வேலையை நிப்பாட்டுறது. ரெண்டு வருஷமான இன்றைக்கு வேலையை நிப்பாட்டின கடிதங்கள் இன்றைக்கு ஆவணங்கள் எல்லாம் எங்கிட்ட இருக்குது, எல்லாம் ஆதாரபூர்வமாக இருக்குது. உடனே அப்போ அந்த அடிப்படையில் அவர் டாக்டருக்கு தீர்வு வருதுன்னு சொல்லி அவர் அன்றைக்கு உண்ணாவிரதம் தான் அதை உண்ணாவிரதத்தை நிப்பாட்டிட்டு வடமாகாண ஆளுநர் இருந்த அனுமதி வந்ததுக்கு பிறகு டாக்டர் வினோதனும் ரூவனும் அவர்கள் இந்த டாக்டரும் போயிருக்காங்க. அடுத்த இடம் போயிட்டு அவரோட இருந்து போட்டோ எடுத்துட்டு போட்டோ எடுத்து ஃபேஸ்புக்கில் போட்டிருக்காங்கன்னா தாங்கள் சமாதானமாக போயிட்டோம் சொல்லிட்டு டாக்டர் வினோதன் அவர்கள் இரவு எடுத்து கதைக்கிறார். ஈட்டன் டாக்டர் என்னோட டிஎம் கதைக்கிற தம்பி இன்னும் பழிவாங்குற குணம் டாக்டர் வினோதனை விட்டு போகலையாம். அப்போ ஆனபடியா சொன்னாராம், நீயாவே நீயே உணர்ந்து என்ன திருக்கேஸ்வரம் மாறு, அல்லது நான் வந்து இதில் தலையிட மாட்டேன், நீயே மாறிடணும்னு சொல்லி ஆள் முறைச்சு கதைச்சிட்டு போறாராம். தன்னோட வந்து தான் முப்பது வருஷம் டிஎம்ஓவா இருக்கிறேன், இவரோட சீனியர். அப்ப எனக்கு இந்த நிலைமைண்டா, தனக்கு இப்போ ஐம்பத்தொம்பது வயசு பென்ஷன் போகிற கட்டத்தில் இருக்கிறேன் தம்பி. ஆனால் இன்றைக்கும் அதிகார துஷ்பிரயோகம் பழி வாங்குற பணத்தை என்னோட வந்து கதைச்சிட்டு என்னோட போட்டோ எடுத்துட்டு போய் ஃபேஸ்புக்கில் போட்டிருக்காரு. அப்படின்னா தான் ஈட்டன் டாக்டரோட சமாதானமாகவே நல்ல இப்போ தான் ஒரு சிக்கலும் இல்லை, ஆனால் உள்ளால பழி வாங்குறேன். அது மட்டுமல்லாது இவர் இன்னொரு பெண்மணிக்கு இப்போ வினோதன் அவர்கள் இப்போ ரிங்கோவில் இருக்கிற வேலை செய்தா அவன் இப்போ ரெண்டாயிரத்தி பதிமூன்றுலேருந்து ஆ இன்றைக்கு வந்து மன்னார் ஹாஸ்பிட்டலில் பாதிக்கப்பட்ட மன்னார் மாவட்ட சுகாதார மன்னார் மாவட்ட பிராந்திய சுகாதார பணிப்பாளர் இந்த தர்மராஜன் டாக்டர் வினோ வினோதன் ஊடா ஊடாக அதிகார துஷ்பிரயோகத்தில் பழிவாங்கல்ல பாதிக்க அளவுக்கு வினோதன் மன அழுத்தம். அப்போ சாதாரணமான முப்பது வருஷமா இருந்த டாக்டர்மாருக்கு இந்த நிலைமைனா பெண்கள் என்ன செய்வாங்க? எவ்வளோ பாவம் அவங்களுக்கு, என்ன தெரியும், எவ்வளோ சும்மா வீட்டில் ஆ வீட்டில் வந்தால் தங்களோட கணவன்மார்ட்ட சொல்லக்க இன்றைக்கு எத்தனை பெண்கள் இன்றைக்கு வேதனைப்பட்டு கொண்டிருக்காங்க. அவ்வளோ கணவன்மாரும் சுகாதார பணியகத்தில் போய் வினோதனுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்தால் முன்னுக்கு கேள்வி கேட்டால் இவர் தாங்குவார். ஆ எவ்வளோ வலியோடு இருக்கிறாங்க இவருக்கு கீழே வேலை செய்கிற அரசு உத்தியோகத்தர் பெண்களும் ஆண்களும். எனவே இந்த இதில் நான் உண்மையில் ஜனாதிபதிக்கு மீண்டும் சொல்கிறேன், தகுந்த நடவடிக்கை எடுத்து மன்னார் மாவட்ட சுகாதார பணிப்பாளர் டாக்டர் வினோதன் மீது, தர்மராஜன் வினோதன் மீது தகுந்த நடவடிக்கை எடுத்து அவருக்கு தகுந்த விசாரணை எடுத்து உண்மையில நீதி பெற்றுக் கொடுக்கணும். இவரால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு வேலை நிறுத்தம் செய்து ரெண்டு வருஷம் அன்றைக்கு வேலை இல்லாமல் நிற்கிறார்கள் சாரதியில், அவ்வளவு பேருக்கும் நீதி கிடைக்கணும்னு சொல்லி இதில் கேட்டு இந்த செய்தியை ஜனாதிபதி வரைக்கும் போய் சேரணும். ஏனையவங்களுக்கும் இந்த செய்தி போய் சேரணும். அது அரசு அதிகாரிமாருக்கும் இந்த ஹெல்த் மினிஸ்ட்ரிக்குள்ளே இருக்கிற அதிகாரிமாருக்கும் போய் சேரணும் என்று சொல்லி கேட்டுக்கொண்டு இதில் இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து மன்னார் மாவட்ட சுகாதார பணியகத்தில் வேலை செய்கிற குடும்ப நல உத்தியோகத்தர் ஒரு பெண்மணி. அப்போ அவ வந்து என்ன செய்யிருக்கிறா, தனக்கு இப்போ பத்து வருஷத்துக்கு மேலாக மன்னார் மாவட்டத்தில் இருந்து வேலை செய்கிறதன் காரணமாக தான் மேல்முறையீடு செய்து தனக்கு இடமாற்றம் கிழக்கு மாகாணத்துக்கு திருவண்ணாமலைக்கு போகணும்னு சொல்லி கேட்டதுக்கு இணங்க அங்கேருந்து பிடி அவர்களால் கடிதமும் வந்துட்டு இவருக்கு இடமாற்றம் கொடுக்க சொல்லி அதுக்குரிய காரணத்தையும் அவ மேல்முறையீடு செய்து விண்ணப்பிச்சிருக்கா. ரெண்டு பிள்ளைகள், கணவர் இருக்குது, அதே டைமில் தன்னுடைய தாய தாயாருக்கு கண் தெரியாது. அப்போ அந்த அடிப்படையில் தான் கனால மன்னாரில் வேலை செய்யிட்டேன்னு மேல்முறையீடு செய்து அங்கேருந்து பதிலும் வந்துட்டு சுகாதார அமைச்சால வந்து பிடியால் இவருக்கு உடனே டிரான்ஸ்ஃபர் கொடுக்கணும், இடமாற்றம் கொடுக்கணும். ஆனால் அந்த கடிதத்தை கூட காட்டாமல் தர்மராஜன் டாக்டர் வினோதன் அவர்கள் மன்னார் மாவட்ட சுகாதார பணிப்பாளர் அந்த கடிதம் வந்த கடிதம் இடமாற்ற கடிதத்தை கூட அந்த காட்டாமல் இன்றைக்கு வரைக்கும் வச்சிருந்துருக்கார். அப்போ வச்சிருந்த உடனே அவ முசலி பிரதேசத்துக்கு வேலை ஃபீல்டுக்கு போட்டிருக்கு. அப்போ அவ இந்த கடிதம் வந்தது அரை அறிஞ்சு அவருக்கு ஒரு பிரதி வந்திருக்கு, உங்களுக்கு இடமாற்றம் அனுப்பியாச்சு, நீங்கள் ரிங்கோக்கு போகலாமண்டு கிழக்கு மாகாணம். அங்கே போய் இவ வினோதன் அவர்கள்ட்ட நேரடி இதை வந்து மக்கள் பார்க்கணும். என்னன்னு சொன்னால் இந்த இவ்வாறான தவறுகளால் இன்றைக்கும் எங்களோட நாடு இந்த நிலைமையில இருக்கு. அது அரசு அதிகாரி மாற்ற அதிகார துஷ்பிரயோகங்கள் அரசியல்வாதி மாற்றது கேட்டு கேட்டுங்கிற மக்கள் அழிஞ்சிட்டு அரசு அதிகாரி மாதிரி செய்கிற துஷ்பிரயோகம் அது ஈடு செய்யலாது. ஆனால் காலம் பதில் சொல்லும். அந்த அடிப்படையில் போய் அந்த பெண்மணி கேட்டிருக்கிறான். அந்த கடிதத்தில் வாடிய விளக்கமாளி இருக்கு. நான் விஷயத்தை வாய்ச்சி சொல்ல விரும்பல, நிறைய விஷயம். எனக்கு இடமாற்றம் வந்திருக்கு, என்ன ரிங்கோக்கு அனுப்புங்கோ என்ன மாதிரின்னு சொல்லி டாக்டர் வினோத் சார்ன்னு சொல்லி கேட்க, அப்போ அவர் சொல்லியிருக்கார், நீ என்ன பிரச்சனையை பற்றி இடமாற்றத்தை கொடுத்த? தன்னுடைய கணவர் கிழக்கு மாகாணம் புள்ளியில் ரெண்டு அங்கே படிப்பு பிரச்சனை, நான் இந்த இத்தனை வருஷமா ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து இங்கே வேலை செய்கிறேன், என்னுடைய அம்மாவுக்கு தாயாருக்கு கண்ணும் தெரியாது, ஆனபடியாக தான் எனக்கு இடமாற்றத்துக்கு அந்த வந்திருக்கேன் பிரதியும் வந்திருக்கேன்னு சொன்ன உடனே அவர் டாக்டர் வினோதன் அவர்கள் கேட்டார் அந்த குடும்ப நல உத்தியோகத்தர் பெண்மணிகிட்ட, உனக்கு கணவர் வேணுமா இல்லை வேலை வேணுமான்னு கேட்டார். அந்த கடிதத்தில் இப்படி எழுதி அங்கே மேல் மேல்முறையீடு செய்தி வடமாநிலத்தில். அப்போ அந்த பிள்ளை யோசிச்சு கொண்டிருக்கா, ஒன்று கணவர் வேணுமென்றால் வேலையை ராஜினாமா செய், அல்லது வேலை வேணுமென்றால் கணவரை ராஜினாமா செய்து இங்கே நில்லு ரெண்டு சொல்லி போட்டு இன்றைக்கு வரைக்கும் பதில் சொல்லலை. அப்போ உண்ட யோசிங்க, மேல் இடத்துல இருந்து வடமாநிலத்திலிருந்து அனுமதி வந்து கூட இன்றைக்கும் அதை நிறைவேற்றாமல் இருக்கிறார், அதிகார துஷ்பிரயோகம் செய்கிறார் டாக்டர் வினோதன் அவர்கள் மன்னார் மாவட்டத்திலிருந்து. அப்ப இந்த விஷயம் இவ்வளவு காலமாக அங்க மன்னாரில் வெளிக்கொண்டு வரதுக்கு ஒரு வரும் இல்லை. அப்ப அந்த அடிப்படை மட்டும் இல்லை, இன்றைக்கு வந்து இன்னொரு விஷயம், அப்படி இந்த இன்னொரு குடும்ப நல உத்தியோகத்தர், அப்ப அவ வந்து என்னண்டா நாலு தரம் சேஜரி செய்த வயிற்றுல சத்திர சிகிச்சை செய்து நாலு தரம் அப்ப பவா பிரச்சனை, அதே தைராய்டு ஆப்ரேஷன் செய்தது. அப்போ இந்த காரணத்தை காட்டி அங்கே வடமாநிலத்தில் பீடிட்ட யூனியன்ட்ட எல்லாம் காட்டி எனக்கு ஓவர் டைம் செய்ய இயலாது, வேலையை மட்டும் செய்யலாம், அதே டைமில் நைட் செய்ய இயலாதுண்டு அதுக்குரிய மெடிக்கல் ரிப்போர்ட் எல்லாம் காட்டி டப்லெட்டோட எழும்புற, விடிய எழும்புனா குளிசையோட எழும்புற, வாழ்க்கையே குளிசையில் இயங்குது. எனக்கு ஹாஸ்பிட்டல் மட்டும் தர சொல்லி அந்த சலுகையை கேட்டு அங்கே வடமாநிலத்திலேருந்து அனுமதியும் வந்துட்டு அவருக்கு இடமாற்றம் ஹாஸ்பிட்டலை விட்டு இப்போ சுயின காரணமாக ஃபீல்டுக்கு அனுப்பக்கூடாது, அவருக்கு ஓவர் டைமும் செய்யலான்னு சொல்லி இந்த பேரும் வந்துட்டு, ஆனால் இன்றைக்கு வரைக்கும் இந்த இதெல்லாம் காட்டுறேன். ஆனால் அவ இன்றைக்கு வரைக்கும் அவருக்கு ஒரு வருஷம் ஆயிட்டு இன்னும் டிரான்ஸ்ஃபர் இடமாற்றத்தை கொடுக்கல, ஹாஸ்பிட்டலுக்கு ஃபீல்டுக்கு போட்டு வச்சிருக்கு. அப்போ இதெல்லாம் என்ன காரணம் என்றால், ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ப இருபத்தொன்று கோவிட் நைன்டீன் நடந்த பிரச்சனையில், ஒரு கொரோனா பிரச்சனையில் அந்த குடும்ப நல உத்தியோகத்தர் மேல் மாகாணத்துக்கு ஏற்றி திரும்பி வந்ததில் அந்த கணவனர் அந்த டாக்டர் வினோதனோட எடுத்து தன்னுடைய மனைவியை பற்றி கேட்டது, எங்களுக்கு அறிவிக்கலை, முழு விலாசம் போடலை. அந்த நேரத்தில் இந்த இடமாற்றம் வந்த அந்த பழிவாங்கல் தான். அந்த நேரம் தன்னுடைய கணவனர் அவர் அவரோட முரண்பாடு கதைச்சதான், மனைவிக்காக கணவன் கதைக்காக வேறாருக்காக கதைக்கிறது, என்னுடைய மனைவியை நீங்கள் ஏற்றுனீங்க, அதுக்குரிய அட்ரஸ் போடலை, எங்களுக்கு தெரிவிக்கலன்னா இந்த கணவன் பார்த்து கொண்டிருப்பான். அப்போ அந்த டைமில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று பதினாறாம் தேதி அஞ்சாம் மாதம் என்ன கோவிட் நைன்டீன் சொல்லி இடம் என்ன இடமாற்றம் அந்த தனிமைப்படுத்தல் இடத்துக்கு மேல் மாகாணத்துக்கு வட மாகாணத்தில் பல இடம் இருக்குது. என்ன மடு இருக்குது, என்ன கோப்பாய் இருக்குது, கேப்பா பழம் இருக்குது, பூந்தோட்டம் இருக்குது. அந்த ஸ்டாப் இருபது வருஷம் வேலை செய்த ஸ்டாப் வவுனியாவில் அஞ்சு வருஷம் வேலை செய்தோம், செட்டிக்குளத்தில் அஞ்சு வருஷம் வேலை செய்தோம். யுத்த டைமில் ரெண்டாயிரத்தி ஒன்பது அவ்வளவு ஃபீல்டுக்கும் அவ்வளவு முகாம்லேயும் அந்த அவரோட கதையை கேட்டால் பெரிய கதை. பவா வந்த சனத்தை மீட்டெடுத்து ஃபீல்டுக்கு போய் வேலை செய்த முழுக்க கஷ்டப்பட்டாவர். மன்னார் மாவட்டம் தான் நான் சொந்த இடம். இங்கே பத்து வருஷம் வெளி மாவட்டம் செய்து இன்றைக்கு அதே இடத்துல மன்னாரில் போயிருந்து இப்போ நோயால் பாதிக்கப்பட்டு இருக்குங்க. அவருக்கு இங்கே பாருங்க, சொந்த பேர் போடலை, அவட பேரை மட்டும் மொட்டையா போட்டுட்டு தலை பேர் போடல, அப்பாட பேரும் போடல, கணவர பேரும் போடல, ஃபோன் நம்பர் போடலை. அவ லெத்தானா கோவிட் நைன்டீன் சொல்லி புத்தளத்துக்கு ஏற்றியாச்சு. அவ லெத்தானா யாருக்கு அறிவிக்கிறேன்னு போடல. பதினாறாம் தேதி அட்மிட் பண்ணி வெளி மாவட்டம் ஏற்றுறேன்னு சொல்லியாச்சு. அஞ்சாம் மாதம் பதினோராம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பதினேழாம் தேதி தான் ஏற்றுறாங்க மன்னார் ஹாஸ்பிட்டல் இருந்து. இது ஒரிஜினல், இதை விட இன்னும் இருக்குது. அதுக்கு பிறகு அவரோட கணவர் மீடியா அங்கெல்லாம் கதைச்சி ப பத்தொன்பதாம் தேதி வெளியில் அவங்கள பீடிக்கல அந்த பிரச்சனை போய் பத்து பதினேழு ஏற்றி பத்தொன்பதாம் தேதி கொண்டு வராங்க. கொண்டு வரக்குள்ள பாருங்க எவ்வளோ சட்டவிரோதம். ஒரு பொம்பளையே நோயாளியை கொண்டு வரக்க தனி ஆம்புலன்ஸ் டிரைவர் ஆம்பளையோட கொண்டு வராங்க புத்தளத்துலேருந்து. அதெல்லாம் வினோதன் பழிவாங்க. தனிப்பட்ட வினோதம் நினைக்குது என்னன்னா, பூனை கண்ணை மூடிட்டு பால் குடிக்கிற மாதிரி நினைச்சு இன்றைக்கு வந்து ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசி புலிகிட்ட வந்து மாட்டுப்பட்டிருக்கு. ஆனால் புலி என்றாப்புல அவர் சொல்ற மாதிரி பயங்கரவாதி இல்லை. நாங்கள் யுத்தம் செய்து ஜனநாயக உரிமையில் வந்து புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலிகள். இதுதான் உண்மை. வினோதன் இதுல வந்து மாட்டுப்பட்டதான் இன்றைக்கு நாங்கள் ஜனாதிபதி வரைக்கும் இந்த பிரச்சனையை கொண்டு போயிருக்கோம். ஹெல்த் மினிஸ்ட்ரியை கொண்டு போயிருக்கோம், ஹியூமன் ரைட்ஸை கொண்டு போயிருக்கிறோம், வடமாகாண ஆளுநருக்கு இந்த கடிதம் போட்டிருக்கிறோம் முழு முழுதும் ஆதாரத்தோட. அதே மாதிரி மன்னார் மாவட்ட ஜிஏக்கு போட்டிருக்கிறோம். அப்போ அதை அப்படி நிறைய பத்து கடிதம் போட்டிருக்கிறோம். மற்ற லஞ்ச ஊழல் ஆணைக்குழுக்கு போட்டிருக்கோம். மற்றது இதே டைம்ல இவருக்கு பக்கசார்பாக செயல்படுற முழுக்க அதிகார துஷ்பிரயோகத்துக்கெல்லாம் காரணம் என்றால் பிரியந்தன். பிரியந்தன் தன்னுடைய அந்த இந்த ஸ்டாப்பு சொல்லியிருக்கிற ஏன் மன்னாருக்கு அது வேற வார்த்தை பிரியும், மன்னாருக்குற மட்டும்தானா இருக்கணும், வேற இடத்துக்கு நாங்கள் போட்டால் போயிடலாம். இதே இதில் பிரியந்தன் அவர்கள்ட்ட கேட்குறேன், சிசியா இருக்கிற மன்னார் மாவட்ட சுகாதார பணியகத்தில் வேலை செய்கிற வினோதன் கையாளர் இருக்கிற அவர்கிட்ட கேட்குறோம், இன்றைக்கு உங்களுடைய மனைவி இன்றைக்கு வந்து எம்ஓ ஆஃபீஸும் அஞ்சு அஞ்சு வருஷம் ஒரு கிலோமீட்டர் இருக்கு மன்னார், அடுத்தது ஹாஸ்பிட்டலுக்கும் வரான். அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருந்து வேலை செய்கிறீங்க. ஆனால் இன்றைக்கு கிழக்கு மாநிலத்திலேருந்து வந்து ஆன்சர் கேட்டால் அவங்களுக்கு நீங்கள் கேட்குறீங்க கணவரை டைவர்ஸ் பண்ணி இல்லாட்டி வேலையை டைவர்ஸ் பண்ணுறீங்க. அதே டைமில் பேர்சனல் ஃபைல் இங்கே வந்து சுகாதார பணியகத்தில் இருக்கிற முழு பேர்சனல் ஃபைலும் சிசி பிரியந்தனுக்கு தான் அனுமதி இருக்குது, அதெல்லாம் எடுத்து பார்க்குறது. அப்போ இவங்கள் முறையிட்டால் அவங்கள வச்சு அவங்கள பிழை பிடிக்கிறதுக்காக அந்த ஃபைலை எடுத்து கிண்டி வினோதனுக்கு தெரியப்படுத்துறது அந்த பிரியந்தன் செய்கிற வேலை. அதே டைமில் மன்னாரில் இருந்து கொண்டு மன்னார் ஹாஸ்பிட்டலில் நடக்கிற பிரச்சனை முழுக்க இவர் கிளிநொச்சிக்கு டிரான்ஸ்ஃபராக போன நேரத்தில் அந்த ஏழு மாதத்துக்கு முழு தகவலும் கொடுக்குற பிரியந்தன். அந்த சிங்கள டாக்டர் விக்ரமசிங்க குமார் விக்ரமசிங்கை மாத்துறதுக்கு அவர் இருக்கக்கூடாது மன்னாரில், இவர் திரும்ப மன்னாருக்கு வந்தால் தான் தான் சலுகையை பெற்றுக்கொள்ளலாம்னு முழு தகவலையும் கொடுத்து சிசிடி கேமராவில் மன்னார் சுகாதார பணியகத்தில் நடக்கிற பிரச்சனை முழுக்க வினோதம் பார்த்து கொண்டிருக்கு. இந்த பிரச்சனை அவர் அறிகிறார் விக்ரமசிங்க அவர்கள். இங்கிருந்து என்னண்டு வினோதனுக்கு தகவல் போகுது, அவர் பேஸ்புக்கில் போடுறார். இன்றைக்கு ஒரு அதிகார சுகாதார பணி பணிப்பாளராக இருக்கிற மன்னார் மாவட்ட பிராந்திய சுகாதார பணிப்பாளராக இருக்கிற குமார் விக்ரமசிங்க பிள்ளையை வந்து இவர் பேஸ்புக்கில் போடுறாருண்டா. ஆனால் இவர் விடுற பிள்ளைய இன்றைக்கு பொதுநலமாக செயல்படுற அரசியல்வாதி மாதிரி சுட்டி காட்டுனா கோர்ட்ஸ் லெட்டர் அனுப்புறாரு லோயரோட ஒன் மில்லியன் குற்றம் அந்த தான் கதைச்சதை வெளியே உடனே ராஜினாமா கேட்கணும், மன்னிப்பு கேட்கணும், இல்லை என்றால் ஒன் ஒன் மில்லியன் தனக்கு நஷ்ட ஈடு கோர்ட்ஸ் லெட்டர் அனுப்புறார் வினோதன் அவர்கள். நான் அதை சுட்டி காட்டி கதைச்சது ஊடகத்தில் போட்டதுக்கு அதுக்கு நான் ஃபைவ் மில்லியன் நஷ்ட ஈடு கேட்டு அவருக்கு கடிதம் போட்டிருக்கிறேன். ஏன்னா நாங்கள் எட்டு வருஷமா இயங்குறோம், எங்களுக்கு அரசாங்கம் சொல்லப்பட்டிருக்குது, நீங்கள் ஆயுத போராட்டம் முடிஞ்சு ஜனநாயக ரீதியில் நீங்கள் செயல்படலாம். இன்றைக்கு ஆயுதம் ஏந்தின அமைப்புகளில் வினோதன் அவர்கள் இந்த செய்தி கேட்கணும். தர்ம என்ன மன்னார் மாவட்ட சுகாதார பணிப்பாளர் தர்மராஜன் வினோதன் அவர்கள் வந்து இந்த செய்தி அவருக்கு சொல்றேன். இன்னொரு கடிதம் அனுப்பியிருக்கார், எல்டிடி பயங்கரவாதிகள்கிட்ட வந்து ஹாஸ்பிட்டல் பிரச்சனையில முறையிட்டதாகவும் ஒரு கடிதம் அடிச்சிருக்கிறார். அது நாங்கள் இப்போ அது இதாக அடுத்து நாங்கள் என்ன தகவல் அறியும் ஊட ஊடகம் ஊடாக சட்டத்தின் ஊடாக நாங்கள் அதெல்லாம் கடிதம் எழுதி எடுத்திருக்கிறோம். அந்த கடிதம்லாம் அப்போ இவருக்கு நாங்கள் சொல்ல வரங்க, நாங்கள் பயங்கரவாதிகள் அல்ல. எங்கள்கிட்ட வந்து ஹாஸ்பிட்டல் நிர்வாகத்தை முறையிட்டதன் காரணமாக அவங்கள பழி வாங்குறதுக்கு இவர் இப்போ ஓடி திரிகிறார், பிழை பிடிக்கிறதுக்கு. ஒன்றை நான் வினோதன் அவர்களுக்கு சொல்றேன், விளங்கிக் கொள்ளணும். புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சி இன்றைக்கு டெலோ இருக்கு, பிளட் இருக்கு, இபிஆர் இருக்கு, அதே இபி டிபி இருக்கு, கருணா இருக்கு, புள்ளியான் இருக்கு. ஏன் நாட்டை நடத்துகிற ஜேஇபி கூட இருக்கு. அனுரன் அவர்கள் நம்ம ஜனாதிபதியா எல்லாம் ஆயுதம் தூக்குனவங்க, ஆயுத வழியில வந்தவங்க, ஜனநாயக வழி. வினோதன் அவர்களே படிச்சா மட்டும் காணாது, பகுத்தறிவு இருக்கணும். எங்களை பயங்கரவாதிகள் என்று சித்தரிச்சு உங்களோட ஸ்டாஃப் மாதிரி சொல்லி அவங்கள மன உளைச்சலுக்கு உள்ளாக்குறது. ஆனால் வெளியில வந்து புலம்பெயர்ந்த மக்கள்கிட்ட பயங்கரவாதிகள்கிட்ட காசு வாங்கி நீங்க வாழ்ந்து கொண்டு இருக்கிறீங்க. பயங்கரவாதிகள் இத்தனை அமைப்புகள் நான் சொன்னேன், ஹிஸ்புல்லாவோட கிழக்கு மாநிலத்தில் ஆயுத குழு தலைவராக இருந்தவர். ஆனால் இவ்வளவு பேரையும் விட நாங்கள் புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட பன்னிராயிரத்தி அறுநூத்தி சொச்ச போராளிகள் யூஎன்ல பதியப்பட்டு இன்றைக்கு அரசாங்கத்தில் முதல் உரிமை ஜனநாயகத்தில் ஈடுபட எங்களுக்கு தான் இருக்கு. இத்தனை ஆயுத குழுக்களையும் விட அவங்க தான் பயங்கர. அவங்களுக்கு இதுவரைக்கும் சட்டவிரோதமான தண்டனையில் தான் அவங்களை மீட்டெடுக்கலை இதுவரையிலும் ஏனைய ஆயுத குழுக்களை. இதை வினோதன் புரிஞ்சோழணும். சொன்ன நீங்கள் இப்போ எல்லா இடமும் கடிதம் போட்டுட்டீங்க, ஜனாதிபதி செயலகம், ஹெல்த் மினிஸ்ட்ரி, இந்த வடமாநிலம் எல்லாம் இதுக்கு விசாரணை வருமா வராதா, இல்லாட்டி நாங்கள் உண்ணாவிரதம் இருக்கோம்னு கேட்டாங்க. அப்போ நாங்கள் ஒரு பத்து பேர் ஹாஸ்பிட்டலுக்கு முன்னுக்கு வினோதனுக்கு எதிராக உண்ணாவிரதம் இருக்கு. நான் சொன்ன உண்ணாவிரதம் இருக்கக்கூடாது, இவன் ஒரு பெரிய ஆள் இல்லை, வினோதன் அவர்கள் வந்து பெரிய ஆள் இல்லை. நீங்கள் உடம்புல ஒரு நேரம் சாப்பிடாட்டியும் அந்த உங்களோட உடம்பு செயலிழக்கப்படும். ஆனபடியாக நீங்கள் மூன்று நேரத்துக்கு பதிலாக ஆறு நேரம் சாப்பிட்டு இவருக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் செய்யுங்க முன்னுக்கு நின்று. இவர் வந்து இன்னென்ன அதிகார துஷ்பிரயோகம் செய்கிறார், இவர் வந்து பிரியந்தனை வச்சுக்கொண்டு பிரியந்தன் கதையை கேட்டுக்கொண்டு மற்றாக்கள் அவருக்கு பிடிக்க பிடிக்காத ஆக்களை ஃபீல்டுக்கு தூக்கி போடுறது, அவருக்கு பிடிச்ச ஆக்களை பக்கசார்பாக வச்சு கொண்டிருக்கிறது. அஞ்சு வருஷத்துக்கு இடையில ரான்சர் வர முதலே அவங்களுக்கு பக்கசார்பான ஆக்களை இடமாற்றம் கொடுத்து தண்ட இடத்துக்கு எடுத்துருவார் தாங்கள் சொல்லக்கூடிய மாதிரி. அதே மாதிரி இதுக்கெல்லாம் பயனாக இருக்கிறது. நான் சொன்னேன், நீங்கள் ஆர்ப்பாட்டம் செய்யுங்க, ஹாஸ்பிட்டல் முன்னுக்கு வினோதன பேர் எழுதி போட்டு இன்றைக்கு வடமாகாண ஆளுநர் வரும் வரைக்கும், பிடி வரும் வரைக்கும், சுகாதார ஹெல்த் டிபார்ட்மெண்ட் மினிஸ்ட்ரி வரும் வரைக்கும் நீங்கள் ஆர்ப்பாட்டம் செய்யுங்க. முன்னுக்கு இருந்து ஹெல்த் நீங்கள் நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு ஆர்ப்பாட்டம் செய்ய வினோதனை உடனே இடமாற்றம் செய்கிற மட்டும் இல்லை, வேலை பறிமுதல் செய்யணும், முழு ஆதாரத்தையும் செய்யுங்கன்னு சொல்லி இப்போ சொல்லியிருக்கிறேன். நிச்சயம் மிக விரைவில் ஆர்ப்பாட்டம் வினோதனுக்கு எதிராக மன்னார் மாவட்ட ஹாஸ்பிட்டலில் நடக்க போகுது, மன்னார் சுகாதார பணிப்பாளர் வினோதனுக்கு எதிராக. அது மட்டும் இல்லை, இவர் செய்கிற இங்கிருந்து அன்றைய தினம் என்னன்னு சொன்னால் ஒரு இது மன்னார்ல இருந்து கொழும்புக்கு போகிறது திங்கட்கிழமை பதினாறாம் தேதி பதினாறாம் தேதி என்ன செய்யிருக்கிறார்னா அனுமதி எடுத்திருக்கிறார் தான் வவுனியாவுக்கு வாகனம் திருத்த போறதாக. அப்ப வாகனம் திருத்த போறதாக அனுமதி எடுத்து போட்டு மூன்றரைக்கு அனுமதி எடுக்கிறார். மூன்றரைக்கு அனுமதி எடுத்து ஏழரைக்கு வவுனியாவுக்கு அந்த வாகனத்துல வினோதனை ஏற்றி கொண்டு வருது. வந்து வினோ வினோதனை கொழும்புக்கு பஸ்ஸில் அனுப்புறதுக்காக மன்னார்ல இருந்து வந்து அவர் இந்த திங்கட்கிழமை இப்போ பதினாறாம் தேதி அனுப்பி போட்டு ஏழரைக்கு மூன்றரைக்கு அனுமதி எடுத்து ஏழரைக்கு வெளிக்கிட்டு வந்து இங்கே மன்னார் அந்த வவுனியாவில் பஸ் ஏற்றி போட்டால் அந்த வாகனம் திரும்ப திரும்பி வருது எங்கே மன்னாருக்கு. அப்போ அரச வாகனங்களை வீண் விரயம் செய்கிறார். இருபத்தஞ்சு லிட்டருக்கு மேலே டீசல். அப்போ தாங்கள் ஒரு ஒரு லிட்டர் ஒரு டீசல் வேலை செய்கிற அளவுக்கு தங்களை வீட்டுக்கு சில இதுகளுக்கு ஆம்புலன்ஸ் டிரைவர் மாதிரி போனால் அவங்களுக்கு ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கிறார், உடனே வேலையை நிப்பாட்டுறார். அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் யாழ்ப்பாணம் என்று சொல்லி போகிறார், போயிட்டு வட்டுக்கோட்டைக்கு போகிறார். ரெண்டு நாள் வாகனத்தை அரச வாகனங்களை தண்டை வீட்டு தேவைக்கு வச்சு கொண்டு வர இது இதுவரை காலம். அதால மன்னார் அவருக்கு சொகுசு அம்பிட்டுட்டு மன்னார்லேருந்து தகவல் போனாலும் மேலிடத்துலேருந்து வர அனுமதியை அவர் மீறி செயல்படுறார், சர்வாதிகாரிமாய் செயல்படுறார். காரணம் என்னவென்னா அவர் நினைக்கிறார், இப்போ இங்கே மன்னாரில் இருக்கிறார்கள்லாம் மந்தைகள், அவங்க கேள்வி கேட்க மாட்டாங்க. ஆனால் உண்மையும் தான் என்னன்னு சொன்னால் முழு ஆம்பளையும் வந்து லைனில் நிற்க நான் கேட்டேன், இவ்வளவு பேரும் வந்து நிற்கிறீங்களே, நீங்கள் இவ்வளவு பேரும் எதிர்த்து கேட்டால் டாக்டர் வினோதன் நிச்சயம் டிரான்ஸ்ஃபரில் மாற்றுவாங்க, நீங்கள் என்னட்ட வந்து முறையிடுறீங்கடா. இம்பராசன செல்வம் அடைக்கல நான் பார்லமெண்ட் உறுப்பினர் அவர்கிட்ட போய் சொன்ன நாங்கள் இப்போ ஒரு வருஷத்துக்கு முதலே இவ்வளவு டாக்குமெண்ட்ஸ் கொடுத்துனாங்க. ஓ இப்படி செய்கிறானா இப்படி செய்கிறான்னு சொல்லி கேட்டுட்டு செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் வந்து பார்லமெண்டத்தில் கதைக்கல, கதைக்க மாட்டாங்க. காரணம் என்ன, அவங்களுக்கு தேவை இருக்குது. எந்த அரசியல்வாதி மாதிரி உண்மையை கதைக்கிறாங்க. முழு அரசியல்வாதி மாதிரும் இப்படியான செயல்பாட்டுக்கு இருக்கிற வழியை தான் எங்களை மக்கள் எங்களை நம்பி, புலிகளை நம்பி, போராளிகளை நம்பி வந்து கொண்டிருக்கிறாங்க. அப்போ இந்த விஷயத்தில் நான் இது மட்டும் இல்லை, நிறைய விஷயம் இப்போ இந்த க நான் யூடியூப்பில் வேற பற்றி சுட்டி காட்டி போட்டது பிறகு யாழ்ப்பாணம் இருந்து டீச்சர்ஸ் மாதிரி கடிதம் போடுறாங்க, மட்டக்களப்பிலேருந்து ஒரு நீதிபதி தன்னை வீட்டில் விட்டு வைபோச அனுப்புனது இந்த இருக்கு எங்கட உறுதியெல்லாம் எங்களை பிடிச்சி உள்ள விடுறெல்லாம் இன்பராசன இந்த பிரச்சனையும் ஒரு ஊடகத்தில் கதைங்க, நாங்கள் போய் சாணக்கிட்ட முறையிட்டா சாணக்கிய இதை கணக்கெடுக்குது இல்லை. அப்போ எங்கட மக்களுக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்கு இங்கே வடக்கு கிழக்குல. இன்றைக்கு இதை இந்த செய்தி கட்டாயம் போகணும். நிச்சயமாக இந்த தற்போது இருக்கிற ஜனாதிபதி அவர்களே, நீங்களும் பக்கசாரோ ஒரு இடதுசாரியா வந்தால் உங்களுக்கு வலி தெரியும், வேதனை தெரியும். என்னன்னு சொன்னால் நாங்களும் எங்களுக்கு வலி வேதனை தெரியும். நாங்கள் இடதுசாரியா வந்து நாங்களும் ஜனநாயகத்தில் ஈடுபட எங்களை மக்களுக்காக, மக்கள் அநீதிக்காக தான் போராடணும் நாங்கள். சரியா? திரும்பி ஒரு கட்டம் நாங்கள் போராட இயலாது. எங்களுக்கு அந்த வல்லமை இருந்து நாங்கள் இனி ஒரு கட்டம் அந்த நிலைமைக்கு தள்ளப்படையும் மாட்டோம். அப்போ ஆனபடியாக நீங்கள் ஒன்று புரிஞ்சு கொண்டு மேல் மாகாணத்தில் இன்றைக்கு எத்தனை மினிஸ்டர்மாருக்கு அவங்களுக்கு லஞ்ச ஊழல் ஊழல் ஆணைக்குழுவில் கொண்டு அவங்களுக்கு சில முறைகேடான செயல் அரச வாகனங்களை வீண் விரயம் செய்தார்கள், அரச சொத்துக்களை பயன்படுத்தினார்கள், சட்டவிரோதமாக அரச சொத்துக்களை வச்சிருக்கிறார்களுக்கெல்லாம் இன்றைக்கு இருபத்தஞ்சு வருஷம் இருபது வருஷம்லாம் நீங்கள் இன்றைக்கு தண்டனை கொடுத்துருக்கிறீங்க. ஆனால் வடக்கு கிழக்குல அரசு அதிகாரிமாருக்கோ அரசியல்வாதிமாருக்கோ நீங்கள் அவங்கள பிடிச்சி விசாரணை எடுக்கிறது பயப்படுறீங்க. அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்களை விடுதலை புலிகள் புனர்வாழ்வளிக்கப்பட்ட போராளி நாங்கள் கேட்கிறோம், விடுதலை புலி கட்சி செயலாளர் நாங்கள் கேட்கிறோம், ஏன் பயப்படுறீங்க? அப்ப என்ன வடக்கு கிழக்கும் தமிழீழம் எங்களை பிரித்து தந்தாச்சு. அப்ப நீங்க வடக்கு கிழக்குல அதிகாரிகள் துஷ்பிரயோகம் செய்கிறது, அரசியல்வாதி மாதிரி நிதிகளை வாங்கி சட்ட அரச நிதிகளை இன்றைக்கு பதுக்கி வச்சு கொண்டிருக்கிறவங்களுக்கு நீங்க சட்ட நடவடிக்கை எடுக்கலாம். மேல் மாகாணத்தில் மட்டும் பழி வாங்கி கொண்டிருக்கிறதா அவங்களோட வேலை. அப்படித்தான் நாங்கள் கருதுறோம், எங்களை மக்களும் தான் சொல்றாங்க. இன்றைக்கு கொழும்புல மேல் மாகாணத்தில் இவ்வளவு திட்டத்தை ஜனாதிபதி அவர்கள் செய்யறதை வடக்கு கிழக்குலேயே செய்யாமல் இருக்கிறாங்க. என்னது பயப்படுறாங்க. அப்ப வடக்கு கிழக்கை கைவிட்டாச்சா? வடக்கு கிழக்கை நீ வழிநடத்தினா மீண்டும் புலிகள் நாங்கள வரணும். அப்ப இதைத்தான் நாங்கள் அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்துறோம். நிச்சயமாக இதுல தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். வினோதனுக்கும் வினோதனோட இருக்கிற பக்க சார்பாக இருந்து செயல்படுற ரெண்டு மூன்று டாக்டர் அவங்களோட பேர் விவரம் நாங்கள் இன்றைக்கு ஜனாதிபதி செயலகத்துக்கு அனுப்பியிருக்கிறோம். அது மட்டும் இல்லை, சிசியா இருக்கிற பிரியந்தன் பிரியந்தன் தான் மன்னார் மாவட்டத்தில் இன்று வரைக்கும் இந்த இவ்வளவு முப்பது பேருக்கு மேற்பட்ட அரச உத்தியோகத்தர்கள் குழம்புறதுக்கெல்லாம் காரணம் பிரியந்தன் வந்து வினோதனுக்கு போட்டு கொடுக்கிறது. என்ன அவங்க இப்படி இவங்க இப்படி இந்த ஆன்சர் எடுக்குன்னா பிரியந்தன் கேட்டுத்தான் இன்றைக்கு வினோதன் இடமாற்றத்தை கொடுக்குறேன். ஏன்னா அந்த அளவுக்கு பிரியந்தனுக்கு அதிகாரத்தை கொடுத்து வச்சிருக்கிறேன் வினோதன் அவர்கள். ஸோ அப்போ என்ன காரணம்னா அவர் வந்து தன்னுடைய மனைவியை எம்எச் ஆஃபீஸுக்கும் ஹாஸ்பிட்டலுக்கும் தான், வேற இடத்துக்கு இடமாற்றம் இல்லை. வேற ஆக்களை கேட்டால் வேற விதமாக வார்த்தை பிரயோகம் செய்கிறார், கெட்ட விதமாக வார்த்தை பிரயோகம் செய்திருக்கிறேன் வேற வேற கடிதங்கள்ல. ஆனபடியா இதுக்கு தகுந்த நடவடிக்கை ஜனாதிபதி அவர்கள், மற்ற ஹெல்த் டிபார்ட்மெண்ட் மினிஸ்டர் அவர்கள், வடமாகாண ஆளுநர் பிடி அவர்கள், இந்த மன்னார் மாவட்ட பிராந்திய சுகாதார பணிப்பாளர் வினோதன் மீது தகுந்த நடவடிக்கை எடுத்து விசாரணை எடுத்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு தகுந்த நீதியை பெற்றுக் கொடுக்கணும் என்று புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சி கேட்கிறதோடு இடமாற்றம் வந்தவங்களுக்கும் அதை சரியா செய்யணும். மேல் மாகாணத்தில் அந்த வடமாநிலத்திலிருந்து மேலதிகாரி மாதிரி சொல்கிற விடயத்தை நிறைவேற்றுறதுக்கு ஏற்ற மாதிரி இவருக்கு அதை நிறைவேற்றாமல் இருந்ததுக்கும் சட்டவிரோதமான செயல், இனி இல்லைன்ற ஒரு சட்டவிரோதமான செயல் செயல்படுறாருன்றதையும் சொல்லிக்கொண்டு மற்ற அரச வாகனங்களை மற்ற கிளிநொச்சியில் வந்து இவருக்கு முதல் இந்த சுகாதார பணிப்பாளர் பஸ்ஸில் போகிறார் நாலு மணிக்கு டியூட்டி முடிய. ஆனால் இவர் வந்து நாலு மணிக்கு பிறகு வட்டுக்கோட்டைக்கு வாகனத்தில் போகிறார், அரச வாகனத்தில். அப்போ இதெல்லாம் இன்றைக்கு எழுத்து மூலம் வந்திருக்கு எங்களுக்கு. அப்போ இவ்வளவு வேலையும் இவர் செய்கிறார், அரச வாகனங்களை வீண் விரயம் செய்கிறார், அரச சொத்துக்களை வீண் விரயம் செய்கிறார், அரச உத்தியோகத்தர்களை மன உளைச்சலுக்கு உள்ளாக்கி கீழ்பட்டவங்களை இன்றைக்கு வேலை இல்லாமல் வீட்டில் பென்ஷன் எடுத்து போக வேண்டிய வயதில் போகாமல் இட வயதிலே பென்ஷன் எடுத்து போகிற அளவுக்கு வச்சிருக்கிறார். இவரால் சிலாவத்தையில் ரெண்டு பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. காரணம் என்னவெனில் ஒரு மெடிக்கல் ரிப்போர்ட்டை காட்டியிருக்கிறார். அவருக்கு கிட்னி வருத்தம். அவர் சொல்லியிருக்கார், எனக்கு டிரான்ஸ்ஃபர் செய்ய இயலாது, பஸ்ஸில் போய் வர இயலாது ஃபீல்டுக்கு, தயவு செய்து என்ன ஹாஸ்பிட்டல் இருந்து அனுப்பாதாங்க, எனக்கு இப்போ இன்னும் வார மாதம் கிட்னி மாற்ற போகிறாங்க என்று சொல்ல, கிட்னி மாத்துறதை பார்ப்ப நீ உடனே டிரான்ஸ்ஃபருக்கு போகண்டு சிலாவத்தைக்கு அனுப்பின இடத்துல அஞ்சு நாளில் பஸ்ஸில் போன இடத்துல அந்த மனுஷன் இறந்துருக்கிறார் ஒரு வருஷத்துக்கு முதல். அது மட்டும் இல்லை, இன்னொரு டாக்டர் எரிக்கிலமுட்டி டாக்டர் தற்கொலை. வினோதன் அவர்கள் புரிஞ்சு கொள்ளணும். இன்றைக்கு வந்து எங்கள்கிட்ட வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து நிர்வாக ரீதியாக பாதிக்கப்பட்டவங்கள் முப்பது பேர் எங்கள்கிட்ட வந்து முறையிட்டதுன்னா நாங்கள் வந்து பக்கசார்பாக யாருக்கும் செயல்படலை. ஏன்னா நாங்கள் எங்களோட மக்களுக்காக ஆயுதம் ஏந்தி போராடின வழியில் இம்பராசனை இதை வந்து ஊடகம் ஊடாக தெரியப்படுத்துவீங்களான்னு சொல்லி எனக்கு ஹாஸ்பிட்டல்லேருந்து முப்பது பேர் சை நான் சொன்னேன், அப்படின்னா நீங்கள் சைன் வச்சு தரணும் என்று சொல்லி, ஏன்னா நீங்கள் எனக்கு ஆதாரம் வேணும், புரூவ் வேணும் என்று சொல்லி கேட்டதுக்கு நாங்கள் இவங்க சைன் வச்சு எங்களுக்கு லெட்டர் தந்திருக்கிறாங்க. முப்பது பேரும் சைன் வச்சு தந்திருக்கிறாங்க. எவ்வாறாண்டா இந்தா இருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் கட் பண்ணி.